கன்னி ராசி நேயர்களே, இம்மாதம் உங்கள் வாழ்க்கையில் சீரமைப்பு மற்றும் திட்டமிடல் முக்கியமாக இருக்கும். வாழ்க்கையில் எதை தொடர வேண்டும், எதை மாற்ற வேண்டும் என்ற தெளிவு உருவாகும். சிறிய விஷயங்களையும் கவனிக்கும் உங்கள் இயல்பு இந்த மாதம் பலன் தரும். பெண்களுக்கு இந்த மாதம் பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். குடும்பம் மற்றும் தனிப்பட்ட தேவைகளுக்கு இடையில் சமநிலை தேவை. உங்கள் உழைப்பு மதிக்கப்படும், ஆனால் ஓய்வையும் மறக்க வேண்டாம். படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சீரான பயிற்சி அவசியம். நினைவாற்றல் அதிகரிக்கும் காலம். தொழில்நுட்பம், மருத்துவம், கணிதம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் பொறுப்பு அதிகரிக்கும். சில விஷயங்களை நீங்கள் தனியாக சமாளிக்க வேண்டிய நிலை வரும். உங்கள் செயல்கள் வெளிப்படையாக பேசப்படாவிட்டாலும் குடும்பத்தின் அடிப்படை நிலைத்தன்மைக்கு காரணமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் தொடர்பாக நடைமுறை முடிவுகள் எடுக்கப்படும். சிறிய தாமதம் இருந்தாலும் தடைகள் நீங்கும். ஆவணங்கள், சட்ட ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. உடல் நலத்தில் கவனம் தேவை. ஜீரண கோளாறு, குடல் சம்பந்தமான தொந்தரவுகள் வரலாம். உணவு முறையில் சிறிய மாற்றங்கள் பெரிய நன்மையை தரும். மன அழுத்தத்தை குறைப்பது அவசியம். வேலை சார்ந்த செயல்பாடுகள் ஒழுங்காக வளர்ச்சி இருக்கும். சிறு விபரங்களை கவனிக்காததால் சிக்கல் வரலாம். சேவை, ஆலோசனை, கணக்கு, மருத்துவம் சார்ந்த தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். வேலையிடத்தில் உங்கள் அர்ப்பணிப்பு வெளிப்படும். கூடுதல் வேலை பொறுப்புகள் வரலாம். பிறர் செய்த தவறுகளை சரி செய்ய வேண்டிய நிலையும் உருவாகலாம். அமைதியாக செயல்பட்டால் நல்ல பெயர் கிடைக்கும். பண விஷயங்களில் ஒழுங்கு தேவைப்படும். வருமானம் வரும், ஆனால் சேமிப்பு பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைத்தால் மாத முடிவில் நிம்மதி இருக்கும். பழைய கணக்குகள் சரியாக்கப்படும். இந்த மாதம் உங்கள் குலதெய்வத்திற்கு சென்று எலுமிச்சை மாலை சாற்றி இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றி வழிபட சகல காரிய தடை நீங்கும். மன போராட்டம் குறையும். வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கன்னி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாலை ஏழு ஏழு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரவு பத்து பன்னிரெண்டு மணி வரை கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.